வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு எங்களை வியக்க வைக்கிறது என்பதை விட தொடர்ச்சியாக எங்களுடைய பயணத்தை எடுப்பதற்கு அது களம் அமைத்திருக்கிறது. இந்த காணொலியில் ஒரு அதிமுக்கியமான ஒரு விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியைத்தான் எடுத்து வைக்கிறேன். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்திய ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை மையப்படுத்திய கருத்துக்களை அவர் எடுத்து வைத்தார். உண்மையிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த குற்றச்சாட்டுகளை செய்தாரா? அதன் பின்னணியில் பெண் சார்ந்த விடயங்கள் இருக்கிறதா? இந்த கேள்விகளுக்கான விடைகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். முதலில் அந்த காணொலியை தொடங்குவதற்கு முன்பாகவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சில விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். அது என்ன விளக்கம் என்றால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மீது ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறீர்கள் என்றால் அதற்கு சரியான ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அல்லது 35 வருட காலமாக அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் மீது நீங்கள் ஒரு வழக்கு, அதாவது ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கக்கூடிய சூழலில் அந்த 35 ஆண்டுகால அரசியல் களத்தில் அவர் எப்படி இருந்தார் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் அந்த குற்றச்சாட்டை எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர் மீது நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டிற்கு சரியான ஆதாரம் இருந்தால் சொல்ல வேண்டும் என்பதுதான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அறிவுரையாக இருந்தது என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். உண்மையிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்தி யார் குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்தார்? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு வந்த குரல் பதிவு எதனை மையப்படுத்தியது? அந்த குரல் பதிவு என்ன விடயங்களை சொல்லியிருந்தது? அதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய களம் என்ன? இவைகளைத்தான் நாம் இந்த காணொலியில் தேட இருக்கிறோம். எனவே காணொலியில் கடைசி வரை பாருங்கள். இது யாரையும் விமர்சித்து பேசக்கூடிய காணொலி அல்ல. ஆனால் உண்மை நிலை என்ன என்பதை மையப்படுத்திய ஒரு பதிவுதான். ஒரு வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழருக்கு சில குரல் பதிவுகள் வருகின்றன. அந்த குரல் பதிவில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்திய செய்திகள் இருக்கிறது. இந்த செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் அந்த பாதிக்கப்பட்ட நபரும் பேசியதாக இருக்கக்கூடிய குரல் பதிவுதான் அது.
அந்த குரல் பதிவை அந்த வலையொலியை சார்ந்த தோழர் வெளியிட்டிருக்கிறார். வெளியிட்டு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களால் இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்து எடுத்து வைக்கப்படுகின்றது. அதன் பின்னணியில் பெண்கள் சார்ந்த விடயம் இருக்கக்கூடிய காரணத்தால் அது ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்வியலை மையப்படுத்திய ஒரு களம் என்கின்ற காரணத்தினால் அது சார்ந்த விடயத்திற்குள் நாம் தெளிவாக செல்ல விரும்பவில்லை. ஆனால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது குற்றச்சாட்டு என்கின்ற அடிப்படையில் அந்த செய்திகளை நாம் எடுத்துக்கொண்டு செல்லலாம். இங்கு இந்த தகவலை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பல தொலைபேசி அழைப்புகள் செல்கின்றன. அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவிடம் இது சார்ந்த கருத்துக்களை நீங்கள் பதிவிட வேண்டும் என்ற கோரிக்கையும் எடுத்து வைக்கப்படுகின்றது. முடிந்த அளவில் இதை தடுத்துவிட்டு, அதாவது இதை தவிர்த்துவிட்டு செல்லலாம் என்று வைத்தியர் அர்ஜுனா நினைக்கக்கூடிய சூழலில் மேலும் மேலும் தொலைபேசி அழைப்பு வரக்கூடிய காரணத்தினால் அந்த வலையொலியில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை வைத்தியர் அர்ஜுனா உள்வாங்குகிறார். அதன் அடிப்படையில் தான் தன்னுடைய காணொலியை அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த காணொலியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீது நீங்கள் ஒரு வழக்கு பதிவு செய்வது அளவு அவர் குற்றச்சாட்டை நீங்கள் முன்னெடுத்து வைக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான ஆதாரம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பாராளுமன்ற சட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு 2 வருடத்திலிருந்து 6 வருடங்கள் சிறை தண்டனை கிடைப்பதற்கான ஒரு களம் அமையும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து அவர் தன்னுடைய காணொலியை ஆரம்பிக்கின்றார். இங்கு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மையான குற்றச்சாட்டா அல்லது திட்டமிட்டு அவருடைய பெயருக்கு ஒரு களங்கத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற குற்றச்சாட்டு அவர் மீது எடுத்து வைக்கப்படுகிறதா? இது எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி. இது சார்ந்து நாம் அதை குறித்து நாம் தேடல் நடத்திய பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய அரசியல் களம் முதலிலிருந்தே சர்ச்சையான சில விடயங்களை மையப்படுத்தியது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு கட்டத்தில் அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணித்த ஒரு மனிதர் என்றும் ஆயுதங்களை எடுத்து போராடினார் என்ற செய்தி சொல்லப்பட்டது என்று ஒருபுறம் சொல்லப்பட்டால் கூட அதன் பின்னணியில் ஒட்டுக்குழுக்கள் என்கின்ற அடையாளத்தோடு அவருடைய பயணம் இருந்தது என்கின்ற ஒரு பரவலான செய்தி ஊடகங்கள் மத்தியில் நம்மால் பெற முடிகின்றன. அப்படி என்றால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய போராட்ட களம் ஒரு சர்ச்சையான பதிவுகளை உள்வாங்கியதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அதற்கான விடைகள் என்ன? உண்மையிலே அப்படி நடந்ததா என்கின்றதற்கான ஆதாரங்கள் எதுவும் நம்மிடம் இல்லை. ஆனால் ஊடகத்தில் இருந்த செய்திகள் இதனை மையப்படுத்தி எடுத்து வைக்கின்றன. தற்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய சர்ச்சையான செய்தி, இந்த சர்ச்சையான செய்தி ஒரு பெண்ணை மையப்படுத்தியது என்கின்ற ஒரு கருத்து நான் முதலில் குறிப்பிட்டதுதான். அந்த பெண்ணை மையப்படுத்திய களம் என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அதனை உட்படுத்தி அதை தெரிந்தவரை மிரட்டக்கூடிய ஒரு களம் குரல் பதிவாக இப்பொழுது பதிவாகி இருக்கின்றன. அந்த குரல் பதிவைத்தான் அந்த வலையொலியை சார்ந்த தோழர் வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது உள்ள சூழலில் குரல் பதிவை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்கின்ற கேள்வி இருக்கின்றன. காரணம், செயற்கை நுண்ணறிவு திறன்கள் வாய்ந்த நிறைய செயலிகள் வந்துவிட்டன. இந்த செயலிகளில் என்னுடைய குரலை நான் பதிவு செய்து இந்த குரல் போன்று நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ப்ராம்ப்டை பேசுவதற்கான ஒரு களத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொன்னால் என்னுடைய குரலிலே அந்த ப்ராம்ப்ட் வாசிக்கக்கூடிய ஒரு களம் அரங்கேறிவிடும். எனவே இந்த குரல் பதிவை வைத்து ஒருவரை குற்றவாளி என்று சொல்ல முடியுமா என்றால் அதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு வேறொரு கோணத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த குரல் பதிவு ஒருவேளை செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய குரல் பதிவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற சந்தேகத்தை நம்மால் புறந்தள்ள முடியவில்லை. தற்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது எழும்பியிருக்கக்கூடிய இந்த அவப்பெயர், இந்த குற்றச்சாட்டு, இந்த மிரட்டல், இவைகள் அனைத்திற்குமே பதில் சொல்ல வேண்டியது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள்தான். அவர்களிடமிருந்து விளக்கம் வருகின்ற பொழுது இதில் எது உண்மை எது பொய் என்கின்ற விடயம் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை அந்த வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழருக்கு கிடைத்த செய்தி உண்மையாக இருக்கும் என்றால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வைப்பதற்கான ஒரு களம் அமையலாம். அல்லது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பக்கத்தில் இருப்பது உண்மை என்றால் அந்த வலையொலி நடத்தக்கூடிய தோழர் மீது வழக்கு பாய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் பதிவு. ஆனால் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை தவிர்த்து விடுகிறார்கள். செல்வம் அடைக்கலநாதன் அந்த வரிசையில் இருக்கிறாரா? இது இன்று எழும்பியிருக்கக்கூடிய கேள்வி. இதற்கான விடைகளை இந்த களத்திற்கான ஆய்வுகளுக்கு பின் தான் எடுத்து வைக்க முடியும். நன்றியுடன் இன்பா.